அரசிளங்குமரர்களின் போர் மற்றும் ஆட்சித் திறன்கள் வளரும் காட்சியை விளக்குகிறது.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல கம்பர் நமக்கு ஒரு அழகான காட்சியை சொல்லியிருந்தார். வசிஷ்ட மகரிஷி ராமபிரான் உள்ளிட்ட 4 இளவரசர்களுக்கும் வேதங்களையும் மற்ற எல்லா கலைகளையும் சொல்லிக் கொடுத்தார்னு பார்த்தோம். அப்படின்னா வெறும் படிப்பு மட்டுமா, வெறும் ஞானம் மட்டுமா ஒரு மன்னனுக்கு வேணும்? இல்லை. ஒரு மன்னனுக்கு வீரமும் வேணும், மக்களை காக்கிற திறமையும் வேணும். அதனால இப்போ அந்த இளவரசர்கள் படைக்கல பயிற்சி, போர் முறை பயிற்சி எல்லாம் எப்படி கத்துக்கிட்டாங்கன்னு கம்பர் ரொம்ப அழகா ஒரு சித்திரம் வரைஞ்சு காட்டுறார். வாங்க அந்த பாட்டை பார்ப்போம்.
யானையும் இரதமும் இவுளியும் முதலா ஏனைய பிறவும் அவ் இயல்பினில் அடைவுற்று ஊன் உறு படை பல சிலையொடு பயிலா வானவர் தனிமுதல் கிளையொடு வளர.
முதல் அடியை பாருங்க நண்பர்களே. யானையும் இரதமும் இவ்வுளியும் முதலா. அதாவது யானை மேல ஏறி அதை எப்படி செலுத்துறது, தேர் மேல நின்னு எப்படி போர்க்களத்துல போரிடுறது, குதிரை மேல ஏறி எப்படி வேகமா பாயறது, இதையெல்லாம் முதன்மையா கத்துக்க ஆரம்பிச்சாங்க. இது வெறும் சவாரி இல்லைங்க. ஒரு மன்னன் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படைன்னு 3 பெரும்படைகளையும் எப்படி இயக்குறது, அதுல எப்படி திறமையா இருக்கிறதுன்னு கத்துக்கிற பயிற்சி இது. அடுத்து ஏனைய பிறவும் அவ் இயல்பினில் அடைவுற்று. இந்த யானை, தேர், குதிரைன்னு குறிப்பிட்டதை தவிர அரசிளங்குமரர்களுக்கு வேற என்னென்ன பயிற்சி உண்டோ அதையெல்லாம் அந்தந்த முறையில எந்த தப்பும் இல்லாம கத்துக்கிட்டாங்களாம். நீதி நூல் படிக்கிறது, அரச தர்மம் தெரிஞ்சுக்கிறது, வேட்டைக்கு போறது, மக்களை காக்கிற வழிமுறைகள்னு அரசனுக்கு வேண்டிய அத்தனை கலைகளையும் அக்குவேறு ஆணிவேரா கத்துக்கிட்டு அதுல தேர்ச்சி பெற்றாங்கன்னு சொல்றார் கம்பர். அவ் இயல்பினில் அடைவுற்று, எந்த குறையும் இல்லாம முழுமையா இயல்பா ஒரு விஷயத்தை பழகி தன்னோடதா ஆக்கிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அப்புறம் ஊன் உறு படை பல சிலையோடு பயிலா. இதை கொஞ்சம் கவனிங்க. ஊன் உறு படை, ஊன் அப்படின்னா சதை, மாமிசம். ஒரு போர்ல எதிரியோட சதையை பதம் பார்க்கக்கூடிய ஆயுதங்கள்னு அர்த்தம். ஈட்டி, வாள், வேல், கதாயுதம்னு பல வகையான ஆயுதங்களையும் சிலையோடு பயிலா வில்வித்தையோட சேர்த்து பழகிக்கிட்டாங்க. அக்காலத்துல வில்வித்தைங்கிறது ஒரு மன்னனுக்கு மிக முக்கியமான ஒரு கலை. ராமபிரான் ஒரு வில்லாளி. அப்படிப்பட்ட வில்வித்தையோட மற்ற பல ஆயுதங்களையும் பகைவர்களின் உடலை பிளக்கும் அளவுக்கு திறமையா கடுமையா பயிற்சி செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்றார் கம்பர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த பயிற்சிகளிலேயே திளைச்சு தங்களை ஒரு தேர்ந்த வீரர்களா உருவாக்கிக்கிட்டாங்க.
கடைசியா வானவர் தனிமுதல் கிளையோடு வளர. யார் இவங்க? வானவர் தனிமுதல் அப்படின்னா தேவர்களுக்கெல்லாம் தனிச்சிறந்த தலைவன், முதன்மையானவன். யாருங்க அது? சாட்சாத் ஸ்ரீ ராமபிரான். ராமன் தேவர்களுக்கெல்லாம் தலைவனா இருந்தாலும் ஒரு மனிதனாக பிறந்து தன் தம்பிமார்களோடு சேர்ந்து இந்த பயிற்சிகளையெல்லாம் செஞ்சு வளர வளர இந்த பயிற்சிகளெல்லாம் கைவந்துச்சு. கிளையொடு அப்படின்னா தன்னுடைய கிளைகள் போல இருக்கிற தம்பிமார்களோடு. lakshmana, பரதன், சத்ருக்கனன் இவங்க 3 பேரும் ராமனோட சேர்ந்து ஒன்னா தோளோடு தோள் நின்னு இந்த அத்தனை கலைகளையும் கத்துக்கிட்டு வீரத்துல சிறந்து வளர்ந்தாங்க. அதாவது வேதம், கலைகள் மட்டுமல்லாமல் போர்க்கலைகள், ஆட்சி நிர்வாகத் திறன்கள்னு அத்தனையும் கத்துக்கிட்டு இளவரசர்கள் 4 பேரும் வளர்ந்தாங்கன்னு கம்பர் நமக்கு ரொம்ப அழகா எடுத்து சொல்றாரு. அடுத்து வர்ற பாடல்ல இந்த இளவரசர்களை பார்த்து மக்களும் முனிவர்களும் ஏன் தேவர்களும் எப்படி பெருமைப்பட்டாங்கன்னு கம்பர் சொல்றதை கேட்போம்.